மற்றும் ஓர் அண்மைச் செய்தி. புரட்டாசி மாத பிரதோஷம் மற்றும் அமாவாசையை முன்னிட்டு சதுரகிரியில் பக்தர்கள் குவிந்துள்ளதாக தற்போது நாம் அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மதுரகிரி சதுரகிரி மலைக்கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலை ஏறி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் செந்தில் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் செந்தில், விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக திவ்யா, அதாவது விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவில். இந்த கோவிலில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு நான்கு நாட்கள், பௌர்ணமிக்கு நான்கு நாட்கள் பக்தர்கள் மலையேறி சாமி தரிசனம் செய்வதற்கு அனுமதியானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த மாதம் புரட்டாசி மாத அமாவாசையை முன்னிட்டு இன்று முதல் செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை நான்கு நாட்கள் பக்தர்கள் மலையேறி சாமி தரிசனம் செய்வதற்கு அனுமதியானது வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று பிரதோஷத்தை முன்னிட்டு தொடர் பள்ளிகள் விடுமுறை என்பதாலும் அதிகாலை முதலே ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவிலில் குவிந்துள்ளார்கள். இதனால் இவர்களுக்கு சிறப்பு போக்குவரத்து வசதிகளும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் செய்யப்பட்டுள்ளது. இதனால் அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் வந்து அங்கே குவிந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் இது இந்த அனுமதி வழங்கப்பட்ட நாட்களில் மழை பெய்தால் தடையானது விதிக்கப்படும் என்றும் பக்தர்கள் எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் மற்றும் பிளாஸ்டிக் பைகள் போன்றவற்றை மலைக்கு கொண்டு செல்வதற்கும் தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. திவ்யா.
விரிவான தகவல்களுக்கு நன்றி செந்தில்.